ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசித்த உன்னை விரும்பிய உறவு நீ வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறார். இந்த சாயப்பா சொல்வதை தவிர்க்காமல் கேள் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? வாழ்க்கை துணை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும், பிரிவு ஏற்படாமல் இருக்கவும், குடும்பத்தில் விரிசல் இருக்காமல் இருக்கவும் என்னுடைய சொல்படி கேட்டு நடந்தால் உன் குடும்பத்தில் எல்லா பிரச்சனைகளையும் இந்த சாயப்பா சரி செய்து விடுவேன். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளின் முக்கிய காரணம் ஒற்றுமையே இல்லாததுதான். வாழ்க்கைக்கு முதலில், அதாவது கணவன் மனைவிக்குள் புரிதல் மிக மிக அவசியம். மனதில் புரிதல் வேண்டும். இல்லறத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன தேவை என்றால், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து புரிதலோடு வாழ வேண்டும். ஆம் செல்லமே, குடும்பம் என்றால் கண்டிப்பாக கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஏதாவது ஒரு சூழலில் கருத்து வேறுபாடு என்று ஏற்படத்தான் செய்யும். அந்த சமயம் யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து சென்றால் அந்த இடத்தில் கருத்து வேறுபாடு நீடிக்காது. மிக விரைவாக அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையானது சுலபமாக தீர்ந்துவிடும். ஆனால் ஒரு சில குடும்பங்களில் கணவனை மிஞ்சி மனைவிக்கும், மனைவியை மிஞ்சிய கணவனுக்கும் அதிகமாக கோபம் இருக்கும். ஒருத்தர் அதிகமாக கோபப்படுகிறார்கள் என்றால் மற்றவர்கள் அமைதியாக இருந்து அதை கையாள்வதுதான் அந்த சச்சரவை மிக விரைவில் முடிப்பதற்கு ஒரு தீர்வு ஆகும். ஆகவே ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவருமே சரிக்கு சமமாக நிற்கும்போது விரிசல் ஏற்பட்டு அந்த நேரத்தில் அந்த இடத்திலேயே பிரச்சனை தொடங்கி வளர்ந்து பெரிதாகி விடுகிறது. இவற்றையெல்லாம் தவிர்க்க ஒரே ஒரு வழி நான் சொல்வது என்னவென்றால் பொறுமை. பொறுமையாக இருந்தாலே அமைதியாகி விடலாம். இது கண்டிப்பாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இருவரில் யாராவது ஒருவர் பொறுமையாக இருந்தாலே போதும். சண்டையை தவிர்க்க பொறுமையாக இருந்து ஆலோசனை செய்து பிரச்சனையை சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்லங்களே. இருவருமே வாழ்க்கையில் பாகுபாடு இல்லாமல் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்தார் என்றால் குடும்ப ஒற்றுமை நிலைத்து நிற்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். லட்சுமி கடாட்சம் இருக்க வேண்டும் என்றால் வீட்டில் தம்பதியிடம் மனஸ்தாபங்கள் இருக்கக்கூடாது. எப்போதும் வாழ்க்கையில் சந்தேகத்துடைய பகுதிகளை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அன்பை பொழியுங்கள், விட்டு கொடுங்கள், அமைதியாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், கோபத்தை விட்டு விடுங்கள். ஒருவரை ஒருவர் மட்டம் தட்டாமல் இருந்தாலே அந்த இடத்தில் பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகள் எதுவுமே வராது.
சாந்தம் மிக மிக முக்கியம். இதை மட்டும் தெரிந்து அனுசரணையாக வாழ்ந்தாலே உனக்கு ராஜயோகம்தான். ஆம் செல்லமே, உன்னை நீ உயிராய் நேசித்த உன்னை விரும்பிய உறவு நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, அவர் வருவரை தவிர்க்காமல் நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள். உன் இல்லறம் நல்லறமாக செழிக்க இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஆகவே உன்னுடைய கனவுகளை எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். அதை உனக்கு தகுந்த நேரத்தில் நிஜமாய் அதை நிறைவாக்கி கொடுக்கப் போகிறேன். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தில் அலங்கரிக்கப் போகிறேன். அதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது என்று நானும் உன்னுடன் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உனக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே? உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உன்னில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கிறேன். ஆனால் விதி என்னும் காற்றால் அது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே உன்னை பக்குவப்படுத்துவதான் இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. இதற்குள் நீ ஏன் போராடி அழுகையும் துன்பமும் வந்தபோதிலும் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து சற்று தெளிவடைந்தாய். ஆம் செல்லமே, பிரிந்த உறவுகள் இப்பொழுது ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் விதியையும் உன்னை ஆட்டி வைக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கிறது. கலங்க வேண்டாம், இனி உன்னை கலங்க விடமாட்டேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் காட்டுத்தீயாய் உருவெடுக்கும். அதனாய் எதனாலும் அணைக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீ என்னை உணர்வாய். உன் விதியை நான் மாற்றுவேன். என்னை சாயப்பா என்று அழைக்கும்போது உன் மனதில் ஏற்படும் அன்பு அளவுக்கு மீறியே உருவாகிவிட்டது. ஆகவே கவலைப்படாதே என் செல்லமே. உனது கஷ்டகாலங்கள் எல்லாம் மறைந்து விட்டது என்று சொன்னேன் அல்லவா? உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் உன் சாயப்பா நான் இருப்பேன். ஆம் செல்லமே, உன் வழிகளை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகின்றாய். ஆம், அப்படி ஏமாற்றி உன் விட்டு சென்று போன உந்த உறவு உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். அப்படித்தானே? கவலை வேண்டாம். உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்கு சமமாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது சற்று கஷ்டமான செயல்தான். இந்த கஷ்டமான செயலைத்தான் நீ பழகிக்கொள்ள வேண்டும் என்று நான் உன்னிடம் பலமுறை கூறுகிறேன். அதே நேரத்தில் நிதானம், நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். எந்த ஒரு பிரச்சனையையும். 1000 உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், 1000 பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் நிச்சயமாக பொய்யாக்க முடியாது. இந்த சாயப்பா சொல்வது உண்மைதானே? விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்காது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. ஆம் செல்லமே, உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீயே வழியே செய்யும் 3 விஷயங்கள் என்ன தெரியுமா? அறிவுரை, உதவி, அன்பு. உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரி என்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்தது. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதும். உன் முதுகிற்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஆம் செல்லமே, வெற்றி உனக்கு தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. ஆம், உனக்கான உறவு உன்னை தேடி வருகிறது. அதை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள் என் செல்லமே, உனது வாழ்க்கை சிறப்பாகும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.